கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது கடவுள் வழிபாட்டுக்கு ரொம்ப சிறந்த மாதமாக இருக்குது. இந்த மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா சிவன், முருகர், ஐயப்பன் அந்த மாதிரி கடவுள்களை வணங்குறதுக்கு மிக சிறப்பான நாளாக இருக்குதுங்க. இதில் வந்து கார்த்திகை நட்சத்திரம் வரக்கூடிய பெரிய கார்த்திகையை வந்து பார்த்திங்கன்னா நம்ம கார்த்திகை தீபமாக கொண்டாடுறோம். அந்த அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா சிவ வழிபாட்டுக்கு, முருகர் வழிபாட்டுக்கு ரொம்ப சிறந்த நாளாக இருக்கும். அதே போல் இந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய சஷ்டி திதியும் ரொம்ப விசேஷமான ஒன்றுங்க. அந்த சஷ்டி திதி எப்போ வருது அப்படின்னா வளர்பிற சஷ்டி வந்து பார்த்திங்கன்னா இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை 8:08க்கு வந்து சஷ்டி திதி வந்து தொடங்குதுங்க. நாளைக்கு புதன்கிழமை 8:21 வரைக்கும் சஷ்டி திதி இருக்குது. ஸோ நீங்கள் வளர்பிற சஷ்டிக்கு நீங்கள் சாமி கும்பிட்றீங்க அப்படின்னா இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரையில் 8:08க்கு மேலே நீங்கள் வழிபாடு பண்ணலாம். அப்படி பண்ண முடியல அப்படின்னா நாளைக்கு புதன்கிழமை முழு நேரமுமே சஷ்டி திதி இருக்குதுங்க. நாளைக்கு கார்த்திகை மாத வளர்பிற சஷ்டிக்கு வழிபாடு பண்ணலாங்க நீங்கள்.